வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இப்போ மூன்று ஒரிஜினல் நொக்கியா ஃபோன் இருக்கும். Nokia one zero five four G. இந்த ஃபோன் மூன்று இருக்குது. தேவையான நீங்கள் உடனடியாக ஃபோன் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. இந்த தொடர்பு கொள்றதுக்கான கண்டாக்ட் நம்பர் வந்து என்னென்னு சொன்னால் பயங்கர மலிவான விலையில் கொடுக்குறாங்க. அப்போ அதை உங்களுக்கு சொல்லுவோம் வழியாக தான் சொல்கிறேன். இதில் நிறைய இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழுன்னு தான் இருக்குது. சரிதானே? வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா, இப்போ நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருந்தால் அங்கே என்ன சரியாக இந்த ரோட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை சொல்கிற சிவன் பண்ணை வீதி. சரிதானே? சிவன் பண்ணை ரோட், மேலுக்கு சூரியன் பல்பொருள் வாணிபம். சரிதானே? பாருங்கள், சிவன் பண்ணை ரோடில் சூரியன் பல்பொருள் வாணிபத்தில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மலேசியாவிலேருந்து இப்போ நான் வந்த இடத்துல வந்து மலிவாக இருந்தது. அதை இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவோம்னு பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம், வந்து பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அப்போ மலேசியாவிலேருந்து வந்திருக்கிற டபுள் கேஸ் குக்கர் அடுப்பு இருக்குது பாருங்க. சரியா? இப்போ இதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு வீடியோ போட்டு பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, Osaka national silver dual burner gas cooker. சரிதானே? இப்போ இது இங்கே இருக்குது. இதுண்ட விலை எவ்வளோ வேண்டதான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஷாக்காக இருக்க போகுது. என்னென்னு சொன்னால் பயங்கர மலிவான விலையில் கொடுக்குறாங்க. அப்போ அதை உங்களுக்கு சொல்லுவோம் வழியாக தான் சொல்கிறேன். இதில் நிறைய இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழுன்னு தான் இருக்குது. சரிதானே? இந்த ஏழையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் டபுள் கேஸ் குக்கர் அடுப்பு கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க பாஸ். இங்கே பாருங்க, இதில் வந்து மேனுவல், அது மாதிரி வந்து டபுள் கேஸ் குக்கர். முக்கியமாக இது வந்து பித்தளை, ஒரிஜினல் பித்தளையில் இருக்கிற இது. ம் நல்லா சில்வர் இஞ்சி பாருங்க, இப்போ சில்வரில் இருக்குது. சரிதானே? இங்கே டபுள் குக்கர் இது வந்து பித்தளை, முக்கியமான மற்ற வந்து இந்த சில்வரில் வரும். இது வந்து பித்தளையில் இருக்குது. அது மாதிரி இங்கே இந்த கேட்லாக்கெல்லாம் இதுலேயே இருக்குண்ணே. அப்போ இதுண்ட விலை வந்து வெறும் ஏழு ஏழு தான் இருக்குது. ஆனால் இது வந்து இந்த சூரியன் பல்பொருள் வாணிபம் தான். எங்கே இருக்குன்னா சிவன் பண்ண ரோட்டில், யாழ்ப்பாணம் சிவன் பண்ணை ரோட்டுன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சிவன் பண்ணை ரோடு தான் வந்து எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டெலிகாம், கொட்டடி மீன் சந்தை, அப்படியே நேராக போனீங்கன்னா நயினாதீவு. இந்த பக்கம் இப்படியே போனீங்கன்னு சொன்னால் வைத்தீஸ்வரா ஸ்கூல், ஆமாம், அதால் நேராக போனீங்கன்னா அப்படியே கார்னருக்கு போகலாம். இந்த இது ஒரு மெயின் பாதை, மெயின் இடத்துலான் இருக்குது. இதுண்ட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுண்ட விலை வந்து வேறு நான் பார்த்ததில் எனக்கு வந்து பிடிச்சிருந்து, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்களும் வந்து பலன் அடையணும் பண்ணுறது என்னுடையது. இதுண்ட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டபுள் கேஸ் குக்கர்ன்ற விலை பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன, இப்போ கேஸ் விலை கூடுது, எல்லாம் விலை கூடுது. அதை விட வந்து இப்போ கரண்ட் தட்டுப்பாடு வருது. முக்கியமாக இந்த கேஸ் சிலிண்டர்களும் இனி வரும் காலங்களில் தட்டுப்பாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரண்டி ஒன் இயர் வாரண்டி எல்லாம் கொடுக்குறாங்க. இதுண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் நாலாயிரத்தி அறநூறுவா கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு தரம் வந்து இந்த எவ்வளோ விலை, இதுண்ட குவாலிட்டி எப்படின்றத வேணும்னா செக் பண்ணி பார்க்கணும்னா சிவன் பண்ண ரோட்டில் சூரியன் பல்வார் வாணிபத்துக்கு வாங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ பாராமல் இல்லைங்க பாருங்க, இந்த ஒற்றை கையிலே தூக்கக்கூடிய மாதிரி இருக்குது. வெறும் நாலாயிரத்தி அறநூறுவாக்கு வந்து இந்த டபுள் கேஸ் சிலிண்டர் அடுப்பு கொடுக்குறாங்க. வந்து பாருங்கள். உண்மையில் எனக்கு அந்த பிடிச்சிருந்த உடனே நான் பார்த்தோன்னே அப்போ அதனால தான் நான் சரி மக்கள் எங்களுடைய க சப்ஸ்கிரைபரும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுக்கட்டும் தான் இதை திறந்து பார்த்ததில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பித்தளை அந்த அடுப்பு, இது வந்து பித்தளை. இப்போ தெரியும் உங்களுக்கு பித்தளை எல்லாமே என்ன விலை போகுதுண்டு. அப்போ சில்வர் அடுப்பு சரி தான் பாருங்க, புதுசாக இருக்குது. வெறும் ஏழு ஏழு தான் இருக்குது. இந்த ஏழு ஏழை நீங்கள் பெற்றுக்கொள்ளணுமெண்டா வந்துடுங்க. மற்ற இது ஒரு கடை தான். நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்னென்னு சொல்லலாம், இது வந்து இந்த பாருங்கள் வாரண்டி வேலுப்புகள். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக் சரிதானே. இங்கே வந்து அந்த பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரண்டி வேலைப்புகளும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இது வந்து ஒரு இடத்துலேருந்து கிடைக்கப்பட்டதால் நம்ம நாலாயிரத்தி அறநூறுவா நேரில் வந்து பாருங்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வாரண்டி வேலைப்புகள் எல்லாம் இருக்குது. நல்ல பெரிய பெரிய வேலைப்புகள் இதெல்லாம் விலையில் தெரியும் தானே உங்களுக்கு. பார்த்து வந்து பார்த்து வேணுங்க. அது மாதிரி நீங்கள் மோட்டர் வேணும்னாலும் எடுக்கலாம். இது எத்தனை வோல்டேஜ் மோட்டர்? அரை கோஸ் பவர் பாருங்க, அரை கையிலே பிடிக்கலாம். இதுகள் எல்லாமே இருக்குது. வந்து வேணும்னா பார்த்து வேணுங்க. அந்த மாதிரி தேங்காய் விலை கூட உங்களுக்கு தெரியும். இப்போ தேங்காய் அந்த விலையல் என்ன தேங்காயும் இருக்குது, மலிவு தான் வந்து பார்த்து வேணுங்க. அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு என்ன சொல் ஆ இங்கே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேன் ஐட்டங்களும் இருக்குது. பார்த்தீங்க தானே, இங்கே ஃபேன் ஐட்டங்களும் வந்து இருக்குது. இதுகள் எல்லாம் வேணும்னாலும் எடுத்துக்கொள்ளலாம். சீலிங் ஃபேன் வந்து வெறும் ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா தான் பாருங்கள். ரெண்டு வருஷத்துக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. உண்மையில ஆறு மாதத்துக்கு மேலே இதுகளுக்கு வாரண்டி கொடுக்குறையில ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. ஒரு மணி நேரம் ட்ரை பண்ணி பாருங்கள், வந்து பாருங்கள். மற்ற கடையிலும் கேளுங்க, இங்கே வந்து கேளுங்க, கேட்டுட்டு வெளியே எடுங்க, பிரச்சனை இல்லை. ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுவா பாருங்க. பிளமிங் ஜாமான் காட்டுறேன்னு பாருங்கள். பிளமிங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த டேங்கியில இருந்து வெடி கூட கிடக்கு. இங்கே சூரியன் வெடி, சரியா? இதுவே சூரியன் வெடி, சரிதானே? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளம்பிங், இதுதான் வந்து சொல்கிறேன். என்ன பிளம்பிங்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் தானே, இந்த உங்களுடைய பைப் லைனிங் சாமான்கள் ஏன்னா இங்கே சொக்கெட்டுகள், வாசர்கள், பூசர்கள் எல்லாமே இருக்குது. இதுகள் வந்து சாதாரண விலை தான். நான் அந்த அடுப்பு தான் வந்து விலை குறைவாக கொடுக்குறதால உங்களுக்கு நான் அதில் கா காட்டுவோம்னு காட்டியிருந்தேன். எல்லாம் டிஸ்கவுண்ட் இல்லை. அப்போ இதெல்லாம் நார்மல் ப்ரைஸ் இல்லை. ஆ இந்த பாருங்க, இது எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் கொடுக்கணுமா பாருங்க. பைப்பு எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. முக்கியமாக இந்த டின்னர்கள் இருக்குது, பெயிண்ட் இருக்குது, எல்லாமே இங்கே எல்லாமே இருக்குது. அதான் பல்பொருள் வாணிபம் பேர். ஆனால் முக்கியமாக இந்த கேஸ் அடுப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு உடனே பிடிச்சிட்டுது. அப்போ அதை எங்களை மக்கள் தெரிஞ்சு கொள்ளணும் பண்ணி தான் இந்த கேஸ் சிலிண்டர் கொடுக்குறோம். நாலாயிரத்தி அறநூறுவா கொடுக்குறோம். இதில் வந்து ரெண்டு மாடல் இருக்குது பாருங்கள், ரெண்டு கலரில் இருக்குது. வேணுமான நீங்கள் ஒருக்கா வந்து பாருங்கள், சரியா? வந்து பார்த்தீங்கன்னா இதில் மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வேணும்னு சொன்னால் நாலாயிரத்தி அறநூறுவாக்கு நான் விலை பார்க்கல உண்மையில். இப்போ அப்போ இது வந்து சரியாக நான் உங்களுக்கு பார்க்க சொல்கிறேன் தானே. இது இப்படியே போனீங்கன்னு சொன்னால் கொட்டடி நயினாதி பகுதி போகிற சிவன் பண்ண வீதி. இந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னால் காரைநகர் வைத்தியசாலை சந்தி அந்த போகிறது. அதுலேயே அப்படியே நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் பல்பொருள் வாணிபம். மேலுக்கு நல்லா ஓட் போட்டிருக்கு, மாடி கீழே இருக்குது, கணக்காக இருக்கும் அப்போ தான். சரியா? இதுலேருந்து இப்படியே வாரீங்கன்னு சொன்னால் இந்த பகுதியிலே இருக்குது பாருங்கள். இதுதான் கடை. சரிதானே? தேவையாண்டா நீங்கள் இந்த கேஸ் சிலிண்டர் இருக்கா வந்து பாருங்கள். மற்ற எல்லா பொருளும் இருக்குது. இது வந்து எந்த வித பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை மக்களே. உங்களுக்கு தெரியும் நான் இந்த கடைக்கு போய் பெய்ட் ப்ரொமோஷனா. இது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, விலை குறைவாக இருந்து அதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த காணொலியை பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, இந்த ஏழு இந்த ஏழு கேஸ் அடுப்போட பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நோக்கியா ஒரிஜினல் ஃபோன் இருக்குது. Nokia one zero five four G இந்த ஃபோன் மூன்று இருக்குது. தேவையான நீங்கள் உடனடியாக ஃபோன் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. இந்த தொடர்பு கொள்றதுக்கான கண்டாக்ட் நம்பர் வந்து அந்த டிஸ்பிளேல தரேன் உறவுகளே. மறக்காம மூன்று நோக்கியா ஃபோனும் வந்திருக்கு, இந்த ஏழும் இருக்குது. மற்ற பொருட்களை தேவைனாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதோட வந்து இங்கே வந்து இங்கே வந்து நீங்கள் லிட்டரா கேஸையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். மறக்காமல் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இப்போ கதைங்க, ஏதாச்சும் மேலே தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. இது வந்து உங்களுடைய நன்மைக்காக தான் நான் போடுறேன். நீங்கள் கோலை பண்ணி நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக வந்து தான் உங்களை தொடர்பு கொள்ள சொன்னால் ஏன் சரி நீங்கள் கோ நேரடியாக வந்து மினக்கிறத விட ஃபோன் பண்ணியே நீங்கள் இது இந்த ப்ரைஸை பற்றி இருக்கா பொருள்னு கேட்டுக்கொள்ளலாம். வேணும்னா வெறும் ஏழைகள் இருக்கிறபடியால் விலைக்கு முடிகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல வந்து நம்பர் தாரேன். நம்பருக்கு தொடர்பு கொண்டு இப்போ கதைங்க, ஏதாச்சும் மேலே தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. இது வந்து உங்களுடைய நன்மைக்காக தான் நான் போடுறேன். நீங்கள் கோலை பண்ணி நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, ஒருவேளை இன்னொரு காலையில் சந்திக்கிறேன்.